வணக்கம் மக்களே. ஓபிஎஸ்க்கு தொடரும் சிக்கல், அடுத்த கட்ட அரசியல் முடிவு குழப்பத்தில். முக்கிய நிர்வாகி பாஜகவில் இணைந்தால் பரபரப்பு ஏற்படும். இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஓ பன்னீர்செல்வம் அணியின் மாநில மருத்துவ அணி செயலாளரான டாக்டர் கிருத்திகா இன்று ஓபிஎஸ் அணியில் இருந்து விலகி பாஜகவில் தன்னை இணைத்து கொண்டார். திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் அவர் பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகிய பிறகும் கூட ஓபிஎஸ் தன்னோட அடுத்த கட்ட அரசியல் முடிவு குறித்து எதுவும் பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் அவரோட செயல்பாடுகள் திமுகவுக்கு ஆதரவாக இருப்பதாக சர்ச்சைகள் வெடித்துள்ளது. இந்த நிலையில் அவரது அணியை சேர்ந்த பலருமே அதிமுக, திமுக, பாஜக என தமிழ்நாட்டின் பல்வேறு பிரதான கட்சிகளில் இணைந்து வருவது கவனிக்கத்தக்கது. ஏற்கனவே கூட்டணி குறித்தும் குழப்பம் நீடிக்கும் இந்த நிலையில ஓபிஎஸ் அணியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலர் விலகிச் சென்று வேறு கட்சிகளில் தங்களை இணைத்துக் கொள்வது அவரது அணிக்கு மேலும் சவாலான சூழ்நிலை உருவாக்கியுள்ளது. இந்த விலகல் குறித்த அதிகாரப்பூர்வமான விளக்கத்தை ஓபிஎஸ் தரப்பு இதுவரை அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலில் நடந்த விடுதலை போராட்ட வீரர்கள் மருது பாண்டியர் குரு பூஜை விழாவில் கலந்து கொண்ட ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரே என்று நிருபர்களில் ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவருக்கு பதிலளித்த அவர், இன்றைய சூழலில் எல்லா கட்சிகளும் பிரிந்து கிடக்கிறது. அதிமுக பிரிந்து கிடக்கிறது, பாமக பிரிந்து கிடக்கிறது. இப்படி இருக்கும் சூழலில் அவர்களுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனே நினைக்கலாம். இது கண்கூடாக தெரியுதுன்னே சொல்லலாம். திமுகவுக்கு ஏன் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் இல்லையா? எல்லா எதிர்க்கட்சிகளும் பிரிந்து கிடக்கிறது, இதனால் திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று பொதுமக்கள் பேசுகிறார்கள். நான் பேசவில்லை, என் மீது பழி போடாதீர்கள். அதிமுக குறித்த கேள்விக்கு ஒரு நல்ல முடிவை தமிழக மக்கள் நலன் கருதி எடுக்க இருக்கிறோம். தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம் என்று தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தற்போதும் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருப்பதால் மீண்டும் சட்டசபை தேர்தலில் ராமநாதபுரத்தில் களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த சில மாதங்களாகவே ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரத்தில் மீண்டும் போட்டியிட முடிவு எடுத்திருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் இம்முறை சுயேட்சையாக அல்லாமல் முக்கிய கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடலாம் என்றும் முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, நம்ம போகிற இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.